டே டூவோட first first one match Titan C C versus Super Eleven. So இந்த மேட்ச்சுக்கு ஏழு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு ஓவர் மட்டும் பவர் பிளே, அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணோம். டைட்டன் சிசி டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ மேட்ச் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போது பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஓப்பனிங் பர்சனாக ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ராம், பவுலிங் ஸ்ட்ரைக்கில். First over first one begin இந்த ஸ்டம்பில் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாலே பேட்ஸ்மேனுக்கு ஒரு லைஃப் கிடைக்கிது. இங்கே லைஃப்பை யூஸ் பண்ணுறாரான்னு பார்ப்போம். இங்கே ராம். ராஜுவோட செகண்ட் ஒன், ஸ்ட்ரைக்கில் சந்தோஷ். ஆஃப் சைடில் கட் பண்ணிட்டாரு. பாயிண்டில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். உருண்டு போகுது, கண்டிப்பாக பவுண்டரி போகுதுன்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் காலை போட்டு ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாருங்க. உள்ளே தான் இருக்கா, இல்லை பவுண்டரி போயிருச்சு. ஸோ ரெண்டாவது பாலில் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சந்தோஷ். தேர்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு. ஷார்ட் பிச் பாலை தெளிவாக போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ இந்த ஒருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே ராஜு. ஃபோர்த் ஒன் மறிச்சு நின்று பிகின் ஸ்டம்பில் திருப்ப பார்த்தாரு. ஸோ அதை பார்த்து தெளிவாக போட்டு கொடுத்தாரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே ராஜு. ஃபிஃப்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக கனெக்ட் ஆகலை. லாங் ஆனில் தரையோட தரையாக உருண்டு போகுது. கண்டிப்பாக ஃபீல்டர் இருக்காரு, மிஸ்ஃபீல் பண்ணிட்டாரு. ஸோ அதை யூஸ் பண்ணி கம்ஃபர்டபுளாக ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும். ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால், ஸ்ட்ரைக்கில் சந்தோஷ். பிகேன் இந்த ஸ்டம்பில் திருப்ப பார்த்தாரு. ஸ்டெம் லைனில் தான் வந்திருக்கு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடிவடையுது. இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. எந்த விக்கெட்டும் லாஸ் பண்ணால் பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே சூப்பர் லெவன்ஸ். செகண்ட் ஓவர் போட ஏகே வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Ram. Second over first one சென்சிபிளாக play பண்ணிட்டாரு. ஆஃப் சைடில் பாயிண்டில் நல்லா செய்வாங்க. இங்கே ரெண்டு அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா குயிக்காக ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் குத்துன இடத்துக்கு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டாட் பாலாக மாறிடுச்சிங்க. இந்த ஊருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே ஏகே. தேர்ட் ஒன் ஸ்டம்ப் லைனில் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்ப்போம். நல்ல டேக்குன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி பால் வரைக்கும் வந்து ட்ராப் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே அதை யூஸ் பண்ணி ஒன்று ரெண்டு குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. மூணாவது ரெண்டுக்கான ட்ரையாகவும் மாறிடுச்சுங்க. மூணு ரன் கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துட்டாங்க. ஃபோர்த் ஒன் சென்சிபிளாக ஆஃப் சைடில் ப்ளே பண்ணிட்டாரு. சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Fifth one chance for K top edge கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். நல்ல டேக்கு நீங்கள் கீப்பர். ஸோ அஞ்சாவது பால் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே ஏகே. விக்கெட் இருந்து வெளில போகிறாரு சந்தோஷ் இங்கே. செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால், நியூ பேட்ஸ்மேனாக மதி வந்திருக்காரு. கட் பண்ண பார்த்தாரு. ஸ்டெம்ப் லைனில் குயிக்காக இருந்துச்சு. டாட் பாலாக மாறிடுச்சு. லாஸ்ட் பாலே டாட் பாலாக மாற்றி கொடுத்துருக்காரு இங்கே ஏகே. இதோட ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கீங்க. ரெண்டு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே சூப்பர் லெவன்ஸ். தேர்ட் ஓவர் கூட எஃப்செட் ஜகா வந்திருக்காரு இங்கே. ஸ்ட்ரைக்கில் Ram. Third over first one lower கரா போட்டார். கீப்பர் மிஸ் பண்ண பிகின் த ஸ்டெம்பில் நல்ல ஸ்டாப். இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். நல்ல டேக்கன், ஈஸியாகவே அந்த கேட்சை எடுத்து கொடுத்துட்டாரு. ஸோ ரெண்டாவது பாலில் விக்கெட் இருந்து வெளில போகிறாரு மதி.
Next one Abhishek on strike. Step out பண்ணி டாப் வச்சாயிருக்கு. இதுவும் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்ப்போம். மிஸ்ஃபீல் பண்ணிட்டாரு இங்கே கீப்பர் சுபாஷ். பால் வரைக்கும் போய் ட்ராப் பண்ணிட்டாரு. அது யூஸ் பண்ணி ஒன்று ரெண்டு குயிக்காகவே ஓடி வந்துட்டாங்க. அங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பாக ஓவர் த்ரோவில் தாண்டிருச்சுங்க. ஸோ கண்டிப்பாக மூணாவது ரனுக்கான ட்ரையாக இருக்கும். மூணு ரனுமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க இங்கே. Third one Ram on strike. முன்கூட்டியே சுவிட்சுக்கு திரும்பினாரு. சுவிட்சுக்கு திரும்பினதை பார்த்து தெளிவாக போட்டு கொடுத்தாரு. ஸோ இந்த ஒரு கார்டை ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே எஃப்எஸ் எஃப்செட் சகா. ஃபோர்த் ஒன் லோ ஏர்க்கராக போட்டார். சென்சிபிளாக ப்ளேஸ் பண்ணிட்டாரு. கேப்பில் சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணுறாங்களான்னு பார்த்தா சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Next one low full toss, chance for கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். லாங் ஆனில் யாருமே இல்லை. ஒன் பவுன்ஸில் சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். மூணு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸ்கோர் பதினெட்டு அடிச்சிருக்காங்க இங்கே சூப்பர் லெவன்ஸ். ஃபோர்த் ஓவர் போட அசோக் வந்திருக்காரு. ஸ்டேக்கில் Abhishek. Fourth over first one குயிக்காக இருந்துச்சு. ஷார்ட் பிச் பாலை லெக் சைடில் திருப்பி விட்டாரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக சேவ் பண்ணி கொடுக்கலாம் பார்த்தா சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். நல்ல த்ரோவும் கூட. Second one Ram on strike. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை லெக் சைடில் தான் கமிட் ஆயிருக்கு. இதுவும் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக அதை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ரெண்டு ரனுக்கான ட்ரையாக இருக்கும். த்ரோவை கரெக்டாக அடிச்சு ரன் அவுட்டாக மாற்றலாம். ஸோ த்ரோ ஒழுங்காக வரல. அதன் காரணமாக கம்ஃபர்டபுளாக ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு. லெஃப்டோடன் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். யாருமே வரல. ஒன் பவுன்ஸில் சேவ் பண்ணி கொடுப்பாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Next one Abhishek on strike. Off சைடில் ப்ளே பண்ணிட்டாரு. சென்சிபிளாக கண்டிப்பாக பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருச்சுங்க. ஸோ முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே அபிஷேக். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் பேட்டில் நிக்கி கீப்பர் மிஸ் பண்ண பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க. குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். Fourth over last one ball. வேலைக்கு வந்து திருப்பி விட பார்த்தாரு. தெளிவாக கனெக்ட் ஆகலை. தரையோட தரையாக உருண்டு போகுது. ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. அங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஸோ இந்த ஒரு ரனோட நாலு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே நாலு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸ்கோர் இருபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க இங்கே சூப்பர் லெவன்ஸ். ஃபிஃப்த் ஓவர் போட ஏகே வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் இது. Fifth over first one chance for கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். லாங் ஆனில் கேட்சை பிடிக்கிறாங்களா பார்த்தா நல்ல டேக்கன் பிடிச்சி கொடுத்துட்டாங்க. ஸோ முதல் பாலே தன்னோட விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே ஏகே. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் இங்கே பிரகாஷ் வந்திருக்காரு. ஏகேவோட செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக கனெக்ட் ஆகலை. ஃபீல்டர் கையிலே போயிடுச்சு. இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். ஸ்டெப் அவுட் பண்ணி போனதை பார்த்து தெளிவாக ஒரு ஷார்ட் பிச் பால் போட்டு கொடுத்தாரு இங்கே ஏகே. டாட் பாலாக மாறிடுச்சு. ஃபோர்த் ஒன் சென்சிபிளாக கட் பண்ண பார்த்தாரு. உடம்புல தான் பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் ரெண்டு குயிக்காக ஓடுறாங்களா ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க. டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டுக்கான வாய்ப்பாக இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக அங்கே விக்கெட்டாக மாற்றிடுவாங்க ரன் அவுட்டில். Easy run out. ஒரு சின்ன கன்ஃபியூஷனில் அபிஷேக் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. லெக் பேயாக மாறிடுச்சு. அதனால் நோ ரன். ஃபிஃப்த் ஒன் Short pitch ball cut பண்ண பார்த்தாரு ஆஃப் சைடில். குயிக்காக இருந்தனால டாட் பாலாக மாறிடுச்சு. இங்கே ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே ஏகே. ஃபிஃப்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால். ஒரு ஷார்ட் பிச் பால் வளைச்சிருக்காரு. லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணுறாங்களான்னு பார்த்தா சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இங்கே ஒரு ரெண்டு புஷ் பண்ணிட்டாங்க, ரெண்டு அவுட்டாக மாற்றிட்டாங்களான்னு பார்த்தா விக்கெட் கொடுத்துட்டாங்க. ஸோ விக்கெட்டில் பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. அஞ்சு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் முப்பது அடிச்சிருக்காங்க இங்கே சூப்பர் லெவன்ஸ். சிக்ஸ்த் ஓவர் கூட நிக்கில் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Sasi. Sixth over first one சைடாமில் திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணுறாங்களா பார்த்தா மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். சந்திச்ச முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே சசி. நிக்கிலோட செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். நல்ல டேக்கன் இங்கே. ஸோ ரெண்டாவது பாலே விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு இங்கே நிக்கில். நிக்கிலோட நெக்ஸ்ட் ஒன் செல்லி அண்ட் ஸ்டேக். ஃபர்ஸ்ட் பாலே ஷார்ட் பிச் பாலாக போட்டு கொடுத்துருக்காரு. டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. Fourth one short pitch ball வளைச்சு அடிச்சிட்டாரு லெக் சைடில். சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் பவுண்டரி கிளியர் பண்ணி போயிருச்சு. ஸோ ரெண்டாவது பாலாக பவுண்டரியை மாற்றி கொடுத்துட்டாரு இங்கே batsman. Fifth one good shot, top edge கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்ப்போம். நல்ல டேக்கன் லைனில் வச்சு பிடிச்சிட்டாங்க. ஸோ போன பால் நாலு அடிச்ச பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே நிக்கில். கம்பேக் கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். சிக்ஸ் ஒரு last one ball good shot, கேட்சுக்கான வாய்ப்பாக தாண்டி போகுதான்னு பார்ப்போம். கண்டிப்பாக தாண்டி போகுன்னு தான் நினைக்கிறேன். வெளில போயிருச்சுங்க. வந்த முதல் பாலே ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே யங்ஸ்டர் பேட்டிங் பேட்லேருந்து ஒரு ஆறை பார்க்க முடியுது. ஆறு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸ்கோர் ஸ்கோர் நாற்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க இங்கே சூப்பர் லெவன்ஸ். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போல ராஜுபாய் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் இது. ஸ்ட்ரைக்கில் அபிஷேக். இது வரைக்கும் செட்டில் பேட்ஸ்மேன் சொல்லலாம். லாஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. பிகின் ஸ்டம்பில் ஓடி வந்துடும். Leg bye no run, dot பாலாக மாறிடும். முதல் பாலே டாட் பாலாக மாற்றி கொடுக்குறாரு இங்கே Raju. Second one short pitch ball inside எட்ஜில் பிகின் ஸ்டம்பில் நல்ல ஸ்டாப். ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு வந்து பிகின் ஸ்டம்பில் திருப்பி விட பார்த்தாரு. டாட் பாலாக மாறிடுச்சு. ஸ்டெம் லைனில் சூப்பராக போட்டு கொடுத்தாரு இங்கே ராஜ். ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாருன்னு தான் சொல்லணும். ஃபோர்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, லோ கெப்டா போட்டு டாட் பாலை மாற்றி கொடுத்துட்டாரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே Raju. Fifth one step out பண்ணி எனக்கு போனார். ஸோ தெளிவாக கனெக்ட் ஆகலை. லாங் ஆனில் தரையோட தரையாக உருண்டு போகுது. சேவ் பண்ணி கொடுக்குறாருன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் எடுக்கல. அதுக்குள்ளே கம்ஃபர்டபுளாக ரெண்டு ரன் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் பால் Top edge கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். பிகின் the ஸ்டம்பில் பிடிக்கிறாரான்னு பார்த்தா நல்ல டேக்கு நீங்கள் பிடிச்சிட்டாங்க. ஸோ லாஸ்ட் பாலை விக்கெட்டை மாற்றி கொடுத்துட்டாங்க இங்கே ராஜு பாய். ஸோ இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவடையுது. ஏழு ஓவருக்கு நாற்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே சூப்பர் லெவன்ஸ். நாற்பத்தி எட்டு டார்கெட் ஃபார் டைட்டன் சிசி. அப்படி மேட்ச்னா ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது சுபாஷ், பவுலிங் ஸ்ட்ரைக்கில் Venky. First over first one short pitch ball off சைடில் பாலார்னு ஒரு அரை. கண்டிப்பாக பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும். பவர் பிளே அதன் காரணமாக சான்ஸ் ஃபார் போயிருதான்னு பார்த்தா போயிருச்சுங்க. முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே சுபாஷ். செகண்ட் ஒன் பெரிய சுத்து குயிக்காக இருந்துச்சு, டாட் பாலாக மாறிடுச்சு. இந்த ஒருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே வெங்கி. தேர்ட் ஒன் சுச்சி திரும்பி கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டாருங்க. இது கண்டிப்பாக பிகின் the ஸ்டம்பில் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும். எஸ் போயிருச்சு. ஸோ ஆனால் ரெண்டாவது பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சுபாஷ். ஃபோர்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, லெக் சைடில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா போயிருச்சுங்க. முதல் ஓவர்லேயே மூணாவது பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சுபாஷ். ஃபிஃப்த் ஒன் சுச்சி திரும்பி கனெக்ட் பண்ணி கொடுத்தாரு. சான்ஸ் ஃபார் பிகின் the ஸ்டம்பில் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா போயிருந்தான்னு நினைக்கிறேன். போயிருச்சுங்க. முதல் ஓவரே நாலாவது பவுண்டரி பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சுபாஷ். ஒர்த்தான இன்னிங்ஸாக இது வரைக்கும் ஆடிக்கிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே நாலு பவுண்டரியை பதிவு பண்ணிட்டாரு. First over last one ball சுச்சி திரும்பினாரு, உடம்புல தான் பட்டிருக்கு. Leg bye no run, dot பாலாக மாறிடும். ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸ்கோர் பதினாறு அடிச்சிருக்காங்க டைட்டன் சிசி. செகண்ட் ஓவர் போட ஒரு யங்ஸ்டர் அபிஷேக் வந்திருக்காரு. Second over first one off சைடில் அடிக்க பார்த்தாரு. ஸ்லோயர் ஒன் ஆயிருச்சு, டாட் பாலாக மாறிடுச்சு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலாக மாற்றி கொடுத்துருக்காரு இங்கே அபிஷேக். செகண்ட் ஒன் இன்சைட் எட்ஜில் பிகின் the ஸ்டம்பில் தரையோட தரையாக உருண்டு வருது. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக சேவ் பண்ணி கொடுக்குறாங்களான்னு பார்த்தா சேவ் பண்ணி போட்டாங்க. இங்கே ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க. ரெண்டு ரன் மட்டும். தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் ஆகலை. லாங்கான தேடி அங்கே ஒரு ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக இருக்கும். ஒரு ரன் மட்டும். Fourth one good shot, chance for straight to straight connect பண்ணியிருக்காரு. தாண்டி போகுதான்னு பார்ப்போம். நல்ல டேக்கன் லைனில் வச்சு பிடிச்சிட்டாங்க. பால் இன்னும் ட்ராவல் ஆகவே இல்லை. ஸோ பேட்ஸ்மேன் இது வரைக்கும் நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் சுபாஷ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஃபிஃப்த் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக ஏகே வந்திருக்காரு. ஸ்டெப் அவுட் பண்ணி உடம்புல தான் பட்டிருக்கு. Leg bye no run, dot பாலாக மாறிடும். செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, லெக் சைடில் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஸோ சேவ் பண்ணி போட்டார். கேட்சை ட்ராப் பண்ணாலும் இங்கே ஒரு ரன் மட்டும் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஒரு ரன் மட்டும். ஸோ இந்த ஒரு ரனோட ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸ்கோர் இருபது அடிச்சிருக்காங்க இங்கே Titan C C.
Third over போட சதீஷ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் A K. Third over first one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட்டு கேட்சுக்கான வாய்ப்பாக கண்டிப்பாக இருக்கும். நல்ல டேக்கன். ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ஏகே அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. முதல் பாலே அவரோட விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே சதீஷ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் இங்கே சுரேஷ் வந்திருக்காரு. செகண்ட் ஒன் ப்ளே பண்ண பார்த்தாரு, பேட்ல நிக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கான வா அப்பீல் பண்ணுறாங்க இங்கே. விக்கெட் கொடுக்கலங்க இங்கே. ஸோ டாட் பாலாக மாறிடுச்சு. தேர்ட் ஒன் லெக் சைடில் திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு. தடுமாறினாலும் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, பாக்ஸ் டு பாக்ஸ் தெளிவாக போட்டு கொடுத்தாரு. டாட் பாலாக மாறிடுச்சு. இந்த ஒருக்கான ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சதீஷ். ஃபிஃப்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஸ்லோயர் ஒன்றா போட்டு ஏமாத்திட்டாருன்னு தான் சொல்லணும். பேக் பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே Satish. Third over last one ball குயிக்காக இருந்துச்சு. லெஃப்டோடன் தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்ப்போம். யாருமே இல்லை. ஸோ விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. அதுக்குள்ளே இங்கே கண்டிப்பாக ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துருவாங்க. ரெண்டு ரன் மட்டும். ஸோ இந்த ரெண்டு ரனோட மூணு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே மூணு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸ்கோர் இருபத்தி மூணு அடிச்சிருக்காங்க டைட்டன் சிசி. ஃபோர்த் ஓவர் போட பிரசாந்த் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Suresh. Fourth over first one முதல் பாலே அடிச்சு வார்ம் welcome கண்டிப்பாக பண்ணுவாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போய் விழும், வெளில போய் விழுந்திருக்கு. ஸோ முதல் பாலே கூலாக ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சுரேஷ்.
முதல் பாலே.
செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. ஆஃப் சைடில் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகல. நல்ல டேக்கன் அபிஷேக் அங்கே. ஸோ போன பால் ஆறு அடிச்சிருந்தாலும் இந்த பால் விக்கெட் எடுத்து கம்பேக் கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும் இங்கே வாத்தி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் இங்கே எம்எஸ் சூர்யா வந்திருக்காரு. தேர்ட் ஒன் லோ ஃபுல் டாஸாக வந்துச்சு. ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகும் தான் நினைக்கிறேன். நல்ல டேக்கனுங்க, ட்ராவல் ஆகவே இல்லை. பால் லைனில் வச்சு பிடிச்சிட்டாங்க. ஸோ முதல் பாலே தன்னோட விக்கெட்லேருந்து வெளில போறாரு இங்கே M S Surya. So back to back ரெண்டு விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே வாத்தி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் இங்கே அசோக் வந்திருக்காரு. ஃபோர்த் ஒன் சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு. தரையோட தரையாக உருண்டு போகுது. சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணுறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக இருக்கும். ரெண்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா இல்லைங்க, ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் விலைக்கு வந்துச்சு. சூப்பராக போட்டாருங்க. ஒரு ஸ்லோயர் ஒன்றே சொல்லலாம். பேட்டை வேகமாக எடுத்தாரு. பால் ஸ்லோவாக வந்துச்சு. டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. ஃபோர்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் குயிக்காக இருந்துச்சு. ஆஃப் சைடில் விரட்டி இருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டரை தாண்டிடுச்சு. அப்படிங்கிறப்ப ஃபோருக்கான வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் வந்து சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஸோ இந்த ஒரு ரனோட நாலு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே நாலு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸ்கோர் முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க டைட்டன் சிசி. ஃபிஃப்த் ஓவர் போட சதீஷ் வந்திருக்காரு. ஃபிஃப்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு. தரையோட தரையா சேவ் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு, பின்னாடி திருப்பி விட பார்த்தாரு. பிகைண்ட் த ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா போயிருச்சுங்கன்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் உள்ளதாங்க இருக்குது. ஸ்டாப் பண்ணி போட்டாங்க. இங்கே அதுக்குள்ளே ஒரு ரன் மட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு, ஆஃப் சைடில் அடிக்க பார்த்தாரு, டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு. ஆஃப் சைடில் சேவ் பண்ணி கொடுத்துருவாரு அங்கே அபிஷேக். இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும், ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் வேலைக்கு வந்து லெக் சைடில் டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். டிஸ்டன்ஸ் போகுது, ஹைட்டு தான் போயிருக்கு. கேட்சை பிடிச்சிட்டாருங்க, நல்ல டேக்கன் இங்கே. ஸோ அஞ்சாவது பாலில் தன்னோட விக்கெட்லேருந்து வெளில போகிறாரு இங்கே பேட்ஸ்மேன். ஃபிஃப்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஸ்டேக்கில் ராஜு பாய் ப்ளே பண்ணிட்டாரு. பவுலரே கலெக்ட் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன், தடுத்து போட்டாருங்க. ஸோ இதோட அஞ்சு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே அஞ்சு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸ்கோர் முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க இங்கே டைட்டன் சிசி. மிச்சம் இருக்கிற ரெண்டு ஓவருக்கு பதிமூணு ரன் அடிக்கணும். பதிமூணு ரன் அடித்தா இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க டைட்டன் சிசி. அதை தடுத்தா வின் பண்ணுவாங்க சூப்பர் லெவன்ஸ். பாப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. மேட்ச் இங்கே பன்னெண்டுக்கு பதிமூணாக மாறிடுச்சு. ஸோ பன்னெண்டுக்கு பதிமூணு அப்படிங்கிறப்ப சிக்ஸ்த் ஓவர் போட வந்திருக்காரு ஒரு யங்ஸ்டர் அபிஷேக். ஸ்டேக்கில் அசோக். பன்னெண்டுக்கு பதிமூணு. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார், பேட்ல நிற்கு, நல்ல டேக்கன். ஸோ ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டை மாற்றி கொடுத்துருக்காரு யங்ஸ்டர் அபிஷேக் இங்கே. ஸோ விக்கெட்லேருந்து வெளில போறாரு அசோக். நெக்ஸ்ட் வருஷமா இங்கே மகி வந்திருக்காரு. பதினொன்றுக்கு பதிமூணு. செகண்ட் ஒன் இன்சைட் எட்ஜில் கீப்பர் கலெக்ட் பண்ணி வருவார். டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. ஸோ பத்துக்கு பதிமூணா மேட்ச் இங்கே மாறிடுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் போட்ட ஃபர்ஸ்ட் ரெண்டு பாலையுமே ஒரு பால் விக்கெட்டு ஒரு பால் டாட்டுன்னு போட்டு கொடுத்துருக்காரு யங்ஸ்டர் அபிஷேக் இங்கே. பத்துக்கு பதிமூணு. தேர்ட் ஒன் பிகன் ஸ்டம்பில் திருப்பி விட பார்த்தாரு, தெளிவாக கனெக்ட் ஆகலை. பவுலரே போய் கலெக்ட் பண்ணி வரான்னு பார்த்தா கீப்பர் கலெக்ட் பண்ணிட்டாரு. ஸோ டாட் பாலாக மாறிடுச்சு. போட்ட மூணு பாலையும் எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே அபிஷேக். ஒன்பதுக்கு பதிமூணு. ஃபோர்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஆஃப் சைடில் கேட்சுக்கான வாய்ப்பாக தாண்டி போகுதான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் கண்டிப்பாக சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒன்று ரெண்டு குயிக்காக ஓடி வந்துருவாங்க. ரெண்டு ரன் மட்டும். எட்டுக்கு பதினொன்று. ஃபிஃப்த் ஒன் ஆஃப் சைடில் விரட்டினாரு. சான்ஸ் ஃபார் டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ஷார்ட் பிச் பாலை தெளிவாக போட்டு கொடுத்தாரு ஒரு யங்ஸ்டர் இங்கே. ஸோ மேலும் மேலும் டாட் பாலை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காரு இங்கே. ஏழுக்கு பதினொன்று. சிக்ஸ்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை சூப்பராக போட்டு கொடுத்துட்டாருங்க. ஸோ பன்னெண்டுக்கு பதிமூணு அப்படிங்கிறப்ப ரெண்டே ரெண்டு ரன்னுக்கு வச்சு போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஆறாவது ஓவரை அபிஷேக் இங்கே. ஸோ நல்ல பவுலிங்னே சொல்லலாம் இங்கே. மேட்ச் இங்கே ப்ரெஷராக மாறிடுச்சு. ஆறுக்கு பதினொன்னா இங்கே மேட்ச் மாறிடுச்சு. ஆறுக்கு பதினொன்று அப்படிங்கிறப்ப சட்டத்தை கையில் எடுத்திருக்காரு ராம். பேட்டிங் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ராஜு பாய். பாப்போம் மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு. ஆறுக்கு பதினொன்று. ஆறுக்கு பதினொன்று. ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை லெக் சைடில் லாங் ஆனில் தரோட தெரியா உருண்டு போகுது. சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். மேட்சிங்க அஞ்சுக்கு பத்தா மாறிடுச்சு. அஞ்சுக்கு பத்து. செகண்ட் ஒன் மகியான் ஸ்ட்ரைக். விலகி வந்து திருப்பி விட பார்த்தாரு, உடம்புல தான் பட்டிருக்கு, டாட் பாலாக மாறிடுச்சு. ஸோ அஞ்சுக்கு பத்து அப்படிங்கிறப்ப ஒரு டாட் பாலை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே ராம். நாலுக்கு பத்து. தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா தாண்டி போகுமான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸ்ல சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணி கொடுத்துருவாங்களா பார்த்தா பவுண்டரி போயிருச்சுங்க. ஸோ நாலுக்கு பத்து அப்படிங்கிறப்ப ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே மகி. மூணுக்கு ஆறு. ஃபோர்த் ஒன் ஆஃப் சைடில் விரட்டியிருக்காரு. நல்ல டேக்கன்ங்க இங்கே பாயிண்ட்ல தெளிவாக பிடிச்சி கொடுத்தாரு கேட்சை. ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷனில் ஒரு விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு இங்கே ராம். ஸோ இது வரைக்கும் நல்லா ஆடி இருந்த பேட்ஸ்மேன் மகி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. மேட்ச் இங்கே ரெண்டுக்கு ஆறா மாறிடுச்சு. ரெண்டுக்கு ஆறு. Fifth one Nikhil on strike. ஒரு ஷார்ட் பிச் பால் ஹைட்டு தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்ப்போம். யாருமே ட்ரை பண்ணல. ஒன் பவுன்ஸ்ல சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்குள்ளே இங்கே ஒன்று ரெண்டு குயிக்காக ஓடி வந்துருவாங்க. ஸோ மூணாவது ரெண்டுக்கான ட்ரைல அங்கே ரன் அவுட்டாக மாறும். ரன் அவுட்ல நிக்கில் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. மிச்சம் இருக்கிற ஒரு பாலுக்கு நாலு ரன் அடிக்கணும். ஒன்றுக்கு நாலு. லாஸ்ட் ஒன் பால் ஸ்ட்ரைக்கில் ராஜு பாய் வேலைக்கு வந்துச்சு. இன்சைட் எட்ஜில் பிகைண்ட் ஸ்டம்பில் ஓடி வருது. சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணி கொடுக்குறாங்களான்னு பார்த்தா சேவ் பண்ணி போட்டாலே இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க. ஒன்று ரெண்டு குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. சான்ஸ் ஃபார் அங்கே ரன் அவுட்டாக மாற்றிடுவாங்க. ஸோ இதோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க சூப்பர் லெவன்ஸ்.